ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னாக்கா வந்தவாசியில் இருக்கிற தவளகிரிநாதர் மலைக்கோவிலில் தான் இருக்கோம். இங்கே என்ட்ரன்ஸ்லேயே வந்து செங்கோதை அம்மன் ஜீவ சமாதி இருக்குது. இங்கே வந்து நம்ம வந்து தரிசனம் பண்ணிவிட்டு நம்ம மேலே மலை ஏற வேண்டியதுதான்.
ஃப்ரெண்ட்ஸ், வரும்போது என்ட்ரன்ஸ் வீடியோவிலே பார்த்துருப்பீங்க எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குன்னு பார்த்தீங்களா? சூப்பராக இருக்குது, ரொம்ப க்ரீனிஷாக இருக்குது இந்த மலை. ஏன்னா வந்து எப்போவுமே நம்ம ஊர் சைட்லாம் வந்து ஜூனுக்கு மே ஜூனுக்கு அப்புறம் தான் மழை காலன்றதால அந்த பில்லு அந்த பூண்டு எல்லாமே வளர்கிற டைம் அந்த செடி. ஸோ அந்த மாதிரி டைமில் வந்தால் தான் நம்ம மலையை வந்து ஒரு கலர்ஃபுல்லாக பார்க்க முடியும். இங்கே பாருங்கள் எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள்.
இங்கே பாருங்கள், பாறை வந்து சரிஞ்சு விழுந்திருக்கு. ஸோ டயர்ட். அறநூறு படிக்கட்டு ஏறி வந்தது ரொம்ப டயர்டாகிடுச்சு. இங்கே பாருங்கள், ஒரு சூப்பரான பிளேஸ் இருக்குது. வந்தாச்சு, ஓரளவுக்கு கிட்ட வந்தாச்சு. அங்கே போகணும். அப்பா, இப்போ தான் நல்லா காற்றடிக்குது. ஓரளவுக்கு கிட்ட வந்தாச்சு. ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், இது என்ன மரம்னு தெரியல. அரச மரமா? அரச மரம் கூட இல்லை, இது ஏதோ காட்டு மரம் போல இருக்குது.
இங்கே பாருங்கள் வியூ வந்து எப்படி இருக்குது பாருங்கள், சும்மா அப்படி இருக்குது, சும்மா கலர்ஃபுல்லாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு க்ரீன்னா ரொம்ப பிடிக்கும், அப்படி இருக்குது. ஃபுல் அண்ட் ஃபுல்லு இந்த மலை வந்து க்ரீனாக இருக்குது.
இங்கே பாருங்கள், படிக்கட்டு இதோட முடியுது. இதுக்கப்புறம் ஸ்டெப்பே கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும் போல இருக்குது. இன்றைக்கி ஃப்ரைடேன்றதால இன்றைக்கி கூட்டமும் கம்மி. ஒரு சில பேர் தான் வந்து வந்துட்டு போயிட்டு இருக்காங்க.
இந்த மலையோட ஹைட் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறு அடி ஃப்ரெண்ட்ஸ். இதில் ஆக்சுவலாக வந்து எங்கள் அப்பா வந்து ஈஸியாக ஏறிடுறாரு, அவர் டயர்டாக மாட்டுறாரு. எனக்கு தான் பயங்கரமாக டயர்டாகி உட்காந்து உட்காந்து நான் ரெஸ்ட் எடுத்துகிட்டு மலை ஏறதா இருக்குது.
விண்ணில் ஆனந்தம், இந்த மண்ணில் ஆனந்தம்.
பார்த்து ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப கஷ்டமான பாதை, ரொம்ப கொஞ்சம் கஷ்டம்தான், ஆனால் நல்லா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஒரு சில இடத்துல ரொம்ப செங்குத்தாக இருக்குது, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. எவ்வளோ க்ரீனாக அழகாக இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது அந்த புல்.
அடிபூமி பந்தை ஒட்டி வந்த புல்லில் ஆனந்தம்.
லெமன் ரைஸு, லெமன் சாதம், உருளைக்கிழங்கு பொரியல், சூப்பரான வியூவு. இப்போ கால்லாம் பயங்கரமாக வழுக்குது. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இன்னும் கொஞ்சம் தூரம் தான் இருக்குது. இங்கே பாருங்கள், ஒரு சின்னதாக ஒரு குகை. கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு போக வேண்டியதான். அப்பா, ஆனால் சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். செங்குத்தாக இருக்குது, பாறைலாம் பயங்கரமாக இருக்குது. ஏறதுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குது. மற்றபடி பசங்களாம் வந்தாக்கா ஜாலியாக இருக்கும். இன்னொரு விஷயம் என்னென்னாக்கா, இப்போ பருவத மலையெல்லாம் வந்து குரங்கெல்லாம் வாண்டடாக வந்து ஃபுட்டை பிடுங்கி சாப்பிடுவோம். இங்கே வந்து ஒரு குரங்கு நாங்கள் சாப்பிட்டு இருக்கும்போது பின்னாடி வந்தது. ஆனால் அது டீசெண்டாக வெயிட் பண்ணியிருந்தது. நாங்கள் சாப்பாடு வச்சதுக்கப்புறம் சாப்பிட்டுட்டு எதுவும் தேவையில்லாமல் சவுண்டு போடாமல் அழகாக கிளம்புனாரு. நண்பர்கள், எப்போவுமே மலை ஏறுறோன்னா நம்ம எப்போவுமே வந்து நம்ம உடம்புடைய கெப்பாசிட்டி என்ன நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி தான் நம்ம வந்து பொறுமையாக ரெஸ்ட் எடுத்து ரெஸ்ட் எடுத்து ஏறணும். அப்படி இல்லைன்னா இப்போ ஏதாவது பெரிய ரிஸ்க் ஆகிடும். கூட வந்த ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்து வாடா போகலாம் வாடா போகலாம் டார்ச்சர் பண்ணுவானுங்க. ஆனால் நம்ம வந்து ரெஸ்ட் எடுத்துகிட்டு பொறுமையாக ஏறணும். ஏன்னா அதுதான் நல்லது. ஏன்னா சேஃப்டி ஃபஸ்ட்டு. ஊ ஃப்ரெண்ட்ஸ் வேறு லெவலில் இருக்குது.
அங்கே பாருங்கள், வந்தவாசி டவுன் தெரியுதுங்களா? அங்கேருந்து இங்கே அந்த மலைக்கு வரதுக்கு மூணு கிலோமீட்டர் தான்.
இங்கே பாருங்கள், சேஃபாக இல்லைங்க. எப்போவுமே ரொம்ப கீழே பார்த்தாலே அப்படி கால்லாம் கூசுது பயங்கரமாக. எப்போவுமே சேஃப்டி முக்கியம்.
ஃப்ரெண்ட்ஸ், ஓரளவுக்கு மேலே வந்துட்டோம். ஆனால் இங்கே ரெண்டு வழி இருக்குது. இந்த ஒரு வழி வந்து குகை மாதிரி போகுது. இது ஸ்டெப்பு. நம்ம குகை மாதிரி இருக்கிற வழியில் போகலாம். என்ன இருக்குன்னு தெரியல, போய் பார்க்கலாம். குரங்கை பார்த்தாலே பயமாக இருக்குது நமக்கு.
இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து ஒரு குகை மாதிரி இருக்குது. ஆனால் போகிறதுக்கு கொஞ்சம் பயமாக இருக்குது.
ஆமாம், குரங்கோடைய இருப்பிடம் போல இருக்குது இந்த குகை. போகலாமா வேணாமான்னு பயமாக இருக்குது. இது சேஃப் இல்லாத மாதிரி தோணுது இந்த குகை. ஏன்னா குரங்கு ஜாஸ்தி இருக்குது, நிறைய இருக்கிறதால கொஞ்சம் பயமாக இருக்குது. கடிச்சிரும் உன்னை. உன்னை நெக்ஸ்ட்டு மீட் பண்ணுறேன்.
இங்கே பாருங்கள், இந்த இடம் கொஞ்சம் செங்குத்தாக இருக்குது. கொஞ்சம் ஏறவே கொஞ்சம் த்ரில்லிங்காக இருக்குது.
தலைவர் தில்லா ஏறுறாரு. எப்படி இருக்குண்ணா? பயங்கரமாக இருக்குது. ஐயோ, இந்த இடம் பயங்கரம் செம்ம த்ரில்லிங்காக இருக்குது. கரண்ட் இருக்குது பார்த்து. ஃப்ரெண்ட்ஸ் வந்தாச்சு. ஃப்ரெண்ட்ஸ் அப்போ ஃப்ரெண்ட்ஸ் வந்தாச்சு. அப்போ
இங்கே பாருங்கள், வீடு கட்டுறதுக்காக ஒரு நம்பிக்கைக்காக கல் அடுக்கி வச்சுருக்காங்க. இப்படி பண்ணாக்கா நம்ம சீக்கிரம் வீடு கட்டிடலான்னு எல்லாருக்கும் ஒரு நம்பிக்கை தான். நல்லபடியாக மேலே வந்தாச்சு. வந்த உடனே விநாயகர் சிலை இருந்தது. நம்ம சாமி கும்பிட ஆரம்பிக்கலாம் வாங்க.
பார்த்தாச்சு. அப்பா, காற்று அப்படி அடிக்குது. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இங்கே பாருங்கள், எவ்வளோ பேர் வீடு கட்டணும்னு கல் அடிக்க வச்சுருக்காங்க. எல்லாம் ஒரு நம்பிக்கை தான்.
உண்மையிலே வந்தவாசியில் இப்படி ஒரு பிளேஸ் இருக்கிறது ரொம்ப வியப்பாக இருக்குது. ஆனால் மே மேலே வந்த உடனே அவ்வளோ கூலிங்காக காற்று அடிக்குது. ரொம்ப சூப்பராக ஜில்லுன்னு இருக்குது. நல்லபடியாக தவளகிரிநாதர் சுவாமியை பார்த்தாச்சு. வாங்க படைக்கலாம்.
ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வேறு லெவலில் இருக்குது, சூப்பராக இருக்குது.
सानन्दमानन्द वने वसन्तम् आनन्दकन्दं हतपापवृन्दम्।
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வந்தவாசியில் இருக்க வெண்குன்ற மலைக்கு வந்திருக்கோம். சும்மா சூப்பராக இருக்குது, வேறு லெவலில் இருக்குது. மலை சின்ன மலையாக இருந்தாலுமே வந்து ரொம்ப இங்கே வந்து மணிமண்டபம் ப்ளஸ் வந்து சாமியோட தரிசனம் எல்லாமே ரொம்ப அருமையாக இருந்தது. வியூவுமே வந்து வேறு லெவலில் இருக்குது. ரொம்ப பருவத மலை பருவத மலையை பொறுத்த வரைக்கும் மேலே வந்து ஸ்டே பண்ணுறதுக்கோ இல்லை ஒரு படுக்கிறதுக்கோ ரெஸ்ட் எடுக்கிறதுக்கோ ஒரு பிளேஸ் இருக்காது. ஆனால் இங்கே வந்து சூப்பரான பிளேஸ் இருக்குது. மணிமண்டபம் கட்டி வச்சுருக்காங்க. செம்மையாக காற்று வருது, கூலிங்காக இருக்குது, ரொம்ப அருமையாக இருக்குது. விநாயகர் சாமி, முருகர், சிவன் எல்லாருமே வழிபட்டோம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஒரு ஃபுல் டே இங்கே வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். மலை வந்து சின்ன மலையாக பா தெரிஞ்சால் கூட நம்ம ஏறுறதுக்கு ரொம்ப நிறைய இடத்த செங்குத்தாக நிறையா ஸ்டெப்ஸ் இருந்தது, ரொம்ப கடினமாக இருந்தது. கண்டிப்பாக இங்கே பாருங்கள் மணி மண்டபம் எவ்வளோ அழகாக நிழலாக செம்ம காற்று ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் வந்தவாசியோடைய டவுனு. இங்கேருந்து எவ்வளோ சூப்பராக இருக்குது வியூ. ரொம்ப நல்லா இருக்குது கோவில்.